வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களோட ஆதரவு யாருக்குண்ணா?
என்னது தலை தலை தளபதிக்கு தான், விஜய்க்கு தான்.
தளபதிக்கா? எதனால?
எதனால அவர் வரணும்?
அவர் வந்து என்ன பண்ணிடுவாரு?
இல்லை எதனா பண்ணுவார்ல, புதுசாக வராருல, எதனா புதுசாக செய்வார்ல.
ஏன் பழசா இருக்கவங்க ஒன்றும் பண்ணலையா?
ஒன்றும் பண்ணலையே, எதுவுமே பண்ணல.
என்ன பண்ணலன்றீங்க?
என்ன பண்ணாங்க?
ஆ ஆ இல்லை, இதுக்கு மேலே என்ன பண்ணணும்னு எதிர்பார்க்குறீங்க?
என்ன பண்ணாங்க சொல்லுங்க. இல்லை இவர் வந்து பண்ணுவார் பாருங்க, பண்ண பிறகு பாருங்க, பண்ணுங்க அவர் பா பாருங்களேன்.
என்ன பண்ணுவாருன்றீங்க? ஏங்க அவர் ஒரு நடிகருங்க, அவருக்கு அரசியல் என்னங்க தெரியும்?
இல்லைங்க, அவர் அந்த அரசியல் அனுபவத்தோட தான் வந்திருக்காரு.
என் ஆ
இவ்வளோ நாள் நடிச்சார்ல, அதில் கொஞ்சம் நிறைய இருக்கும், அவருக்கு தெரியும்.
ஆ
விஜய் எவ்வளோ பேர் பேசுகிறாங்க, என்ன பண்ணுருவான் கீச்சிருவான் அப்படின்ட்டு.
ஆ
கீக்கும் போது தானே தெரியும்.
கீச்சிருவாருன்றீங்க.
ஆ கண்டிப்பாக பாருங்களேன், கண்டிப்பாக மாற்றம்.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆ மாற்றம்.
ஆ வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நடிகர் விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
ம் ம்
திமுக ஆதரவா இல்லை விஜய்க்கா?
வரவேற்கிறோம். யார் நல்லா செய்ய மக்களுக்கு யாருக்கு கஷ்டப்படாமல் சேவை செய்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஓட்டு போடுவோம்.
இங்கே பாத்து. சரி, இப்போ இருக்கிறவங்க
ஆனால் அனைவரையும் நாங்கள் வரவேற்கிறோம்.
ம் சரி வரவேற்கிறீங்க.
ஆ
புதுசாக ஒருத்தர் வருவா வராரு, அவரை வரவேற்கிறீங்களா இல்லை வரவேற்க மாட்டீங்களா?
ஆ வரவேற்கிறோம். யாராக இருந்தாலும் நாங்கள் வரவேற்போம்.
வரவேற்கிறீங்க.
ஆமாம், ஆ வரணும்.
விஜய் வரணுன்றீங்களா? இப்போ இருக்கக்கூடிய திமுக நல்லா பண்ணலையா, நல்லா பண்ணுறாங்களா?
திமுக நல்லா பண்ணுறாங்க.
ஆ
இப்போ ஒரு வாரம் தேங்கி நிற்கிற தண்ணியை திமுக வந்து எல்லா இடத்துலையும் பள்ளம், எங்கெங்கே பள்ளம் இருக்கோ அந்த இடத்த தோண்டி தண்ணியெல்லாம் ஒரு வாரம் நிற்கிற தண்ணி ஒரே நாளில் ஓடிடுது.
ஆ ஓடிடுச்சு.
ஆமாம், ஆனால் அவர் அவரெல்லாம் நல்லா பண்ணுறாங்க.
அப்படின்றப்ப இப்படி இப்படிலாம் பண்ணுறாங்க, இலவச பஸ்ஸு கொடுக்குறாங்க, மகளிருக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க.
இலவச பஸ்.
இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு ஏன் புதுசாக ஒருத்தர் வரணும்னு ஏன் ஆசைப்படுறீங்க?
ஆமாம், அவங்க வர்றாங்கன்னு சொல்லும் போது யாரையும் வராதீங்கன்னு சொல்ல முடியாதுல்ல.
ஆ
வரவங்க வாங்கன்னு சொல்ல முடியும்.
ஆ
வாங்க, நீங்களும் நல்லது செய்யுங்க
ஆ இவங்களை விட திமுக அதிமுகவோட வர்றவங்கள நல்லது செய்ய முடியுமா?
அப்படின்னு சொல்ல முடியாது.
ஆ
வந்து அவங்க என்ன செய்யறாங்கன்னு பார்த்தா தானே சொல்ல முடியும்.
சரி, ஓகே.
வர்றதுக்கு முன்னாடி நம்ம யாரையும் சொல்ல முடியாது. திட்டவட்டமா
ம் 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 ஆனால் விஜய் வந்தால் ஆதரிப்பீங்க.
ஆதரிப்போம் கண்டிப்பா.
அண்ணா வணக்கண்ணே.
ஆ வணக்கம் சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டிஎம்கே ஏடிஎம்கேவோட ஒரு தவெக அப்படின்ற விஜய் கட்சி போட்டி போடுது.
ஆ ஆமாம் சார்.
உங்களுடைய ஆதரவு விஜய் கட்சிக்கு இருக்குமாண்ணே?
ஆமாம் சார், இருக்கும். கொடுப்போம் சார், கொடுப்போம் சார்.
எதனால சொல்றீங்க அப்படி?
சார் புதுசாக வந்திருக்காங்க, அவங்க நல்லது செய்கிறோன்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ
இப்போ எல்லாமே பழைய கட்சி இருக்குது.
ஆ
ஆனால் இப்போ புதுசாக வரனால அவங்க நல்லது செய்வாங்கன்னு நினச்சி ஆதரவளிப்போம் சார்.
அதாவது நிறைய பேர் தான் புதுசாக வந்து நல்லது செய்கிறேன்னு சொல்லி ஏமாத்துறாங்க. அதை மாதிரி விஜய் மட்டும் எப்படி நல்லது செஞ்சிருவாருன்னு சொல்றீங்க?
இல்லை சார், இல்லை இதுக்கு முன்னாடியே விஜயகாந்த் சார் வந்தார்.
ஆ
அவரும் நல்லா செஞ்சார், நிறையா பண்ணார்.
ஆ
ஒரு சில காலனால அது தவிர்க்கப்பட்டது. ஆனால் அவரும் நல்லா பண்ணியிருக்காரு.
ஆ
அவரும் வ- வந்திருக்கலாம். ஆனால் அதே மாதிரி அதே வாய்ப்பை இவருக்கு விஜய் கொடுக்கலாம்னு நினைக்கிறோம்.
அப்போ விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல விஜய் வரணும்னு எதிர்பார்க்குறீங்க.
ஆமாம் சார், வரணும்னு எதிர்பார்க்க ஒரு மாற்றங்கள் உண்டாகும்
அப்போ இருக்கிற இருக்கிறவங்க நல்லது பண்ணலையாண்ணே?
சார். இருக்கிற நல்லா போனால் இதை விட நல்லா பண்ணுவாங்கன்னு நினைக்கிறோம் சார்.
சீமான் வந்து வன்முறையாக பேசுறது தவ
இல்லை, சீமான் வந்து அவர் மேலே கொஞ்சம் இது பண்ணி பேசுகிறாரு. அது வந்து தவறு தான். ஏன்னா இவர் அவர் ஓட்டெல்லாம் இவர் வாங்கிடுவாருன்னு நினச்சி அவர் பேசுகிறாரு.
பேசுறாரு.
ஆமாம் ஆமாம், அது பேசக்கூடாது, தப்பு தான்.
அப்படி பேசக்கூடாதுல்ல. ஆ
முத வந்து ஆதரவு கொடுத்தாரு சீமானு. இப்போ விஜய் வந்த உடனே இப்போ ஆதரவு இப்போ வந்து அவர் இவர் அவருடைய ஓட்டை வாங்கிடுவாருன்ட்டு ஓட்டு பேங்க் ஃபுல்லாக பாரு பயப்படுறாரு.
பயப்படுறாரு பயப்படுறாரு.
அந்த பயத்தினால தான் அவர் பேசுகிறாரு.
அப்போ கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் வந்துருவாரு வந்துருவாரு.
ஆமாம், விஜய் வந்துடுவார் சார், வந்துடுவார் சார்.
நடிகர் விஜய் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு மாற்றம் வரும்னு நினைக்கிறேன். இத்தனை காலத்தில் அரசியலில் பண்ணாதது அவர் ஒரு சாதிப்பார்னு ஒரு நம்பிக்கையில் இருக்கிறோம். சாதி சாதிப்பாருன்னு நினைக்கிறோம்.
ஏன்னா திமுக அதிமுக இவ்வளோ பெரிய கட்சிலாம் இருக்கு, அதெல்லாம் தாண்டி வந்துருவாரா?
கண்டிப்பாக வருவாருங்க.
எப்படி இவ்வளோ கான்ஃபிடென்ட்டா இருக்கீங்க?
அவர் மேலே இருக்கிற மக்கள் மேலே நம்பிக்கையில் தான்.
அதாவது திமுக அதிமுக அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஜாம்பவான்கள், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷம் அரசியல் பண்ண ஜாம்பவான்கள். அவங்கள மீறி விஜயால வர முடியுமா?
இவ்வளோ இவ்வளோ இத்தனை ஆட்சி இத்தனை காலத்தில் அவங்க பண்ணியிருக்காங்க, எந்த சாதனையும் ஒன்றும் தெரியல. அவங்க மேம்பாலம் கட்டினாங்க, அதை பண்ணாங்க, இந்த ஊரெல்லாம் தண்ணியாக கிடக்குது. இப்போ இவர் புது மாற்றத்தை கொண்டு வரேன்னு எதிர்பார்க்குறாங்க, சொல்கிறாங்க மாற்றம். ஆனால் அவ்வளோ கோடி ரூபா தொழிலை விட்டு அவங்க நம்ம தமிழ்நாட்டுக்கு செய்யணும்னு வராங்க. இதே ஒரு பெரிய சாதனை தான்.
ஒரு நடிகரால அரசியலில் ஜொலிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதாமும் சினிமா ஆக்டர் தான், எம்ஜிஆரும் சினிமா ஆக்டர் தான். அவங்களா சாதிக்கும் போது இவங்க சாதிக்க மாட்டாங்களா? கண்டிப்பாக சாதிப்பாங்க.
ஒருத்தர் புதுசா அரசியலுக்கு வரும்பொழுது பல பேரால வஞ்சிக்கப்படுகிறார். அதாவது சமீபத்தில் சீமான் அவர்கள் ரொம்ப கேவலமா பேசினாரு, இன்னும் பேசிக்கிட்டு இருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
அரசியல் எல்லாம் போட்டி போகாமல் வரதானே செய்யுங்க. நான் முன்னேறிடுவேன், இவன் முன்னேறுவான், போட்டி போகாமல் வரும். அதெல்லாம் எல்லாம் அரசியல் பெருசாக பேசுவாங்க, அவ்வளோதான்.
யார் வந்து நல்லது பண்ணாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டியது தானே. இது வரைக்கும் திராவிட கட்சிகள் இருந்திருக்குது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட கட்சிகள் இருந்திருக்குது. பிஜேபி ஒரு சைடு வரணும்னு போட்டி போடுறாங்க. நல்லது ஏற்ப யார் பண்ணாலுமே ஏற்றுக்கூடிய இடத்துல தான் நம்ம இருக்கோம். ஒரு இடத்துல நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், யார் கை தூக்கி கொடுறதுக்கு முன்னாடி வராங்களோ கையை பிடிச்சி வரலாம். ஏன்னா இது வந்து ஜனநாயக நாடு. மதிப்புக்குரிய அம்பேத்கர் ஐயா அவர்கள் எழுதுன்னு அப்படி தான், யாருனாலும் இங்கே நிற்கலாம், நல்லது பண்ணுனா கண்டிப்பாக வரலாம். அதனால் விஜய் நிற்கிறாரு, அவரை வந்து மையப்படுத்தி அவர் ஜெயிக்க மாட்டார் சொல்ல எல்லாம் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு தவறான ஒரு பேச்சு. ஆனால் அவர் வர்றதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம தேர்தலில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகமான ஓட்டு இருக்குது, ஒரு பதினெட்டு டு இருபத்தஞ்சி வயசுக்கு உள்ள ஓட்டு மட்டும்தான் அதிகமாக இருக்குது. அதில் முக்கால்வாசியான இருக்குது விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அவர் வந்து நல்லது பண்ணுனா நல்லதுதான், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
இந்த பெரிய ரெண்டு பெரிய மாபெரும் கட்சிகளை தாண்டி விஜயால ஜெயிக்க முடியுமா?
கண்டிப்பாக முடியும், முடியாதது எதுவுமே கிடையாது இல்லை. ரெண்டு மாபெரும் கட்சிகள் சொல்லலாம், ரெண்டு மாபெரும் கட்சிகளுமே தோக்குது இல்லை. இப்போ நம்ம dmk இருக்கிறோம், admk இருக்குது. dmk இவ்வளோ பெரிய கட்சி, ஏடிஎம்கேல ஜெயிக்க முடியுமான்னு கேட்குறோம். அதே admk வின் ஆகுது. admk ஆட்சியில் இருக்கும்போது என்ன கேட்குறோம், dmk மிகப்பெரியான கட்சி, அதால் ஜெயிக்க முடியுமாங்கிறோம். இதே admk வந்து நாற்பது நூ முப்ப நாற்பது சீட்டில் வந்து முப்பத்தொம்பது ஜீரோ ஆனதும் admk உண்டு, முப்பது dmk ஆனதும் உண்டு. இதே கருத்தை நீங்கள் dmk admk கிட்ட வைக்க முடியுமா? நீங்கள் வந்து dmk கிட்ட போயிட்டு நீங்கள் அவ்வளோ பெரிய கட்சி, உங்களுக்கு இவ்வளோ ஓட்டு செல்வாக்கு இருக்குது, நீங்கள் வின் ஆயிருவீங்க, நீங்கள் தோத்துருவீங்கன்னு சொல்ல முடியுமா? மக்கள் என்ன நினச்சாலும் எந்த மாற்றமும் ஈஸியாக மாறலாம்.
அதாவது புதுசா ஒருத்தர் அரசியலுக்கு வரும்பொழுது பல அரசியல் தலைவர்கள் விமர்சிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து விஜயை வந்து சீமான் அவர்கள் ரொம்ப கேவலமான முறையில் விமர்சனம் பண்றாரு. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, என்றைக்குமே தனி மனித தாக்குதலுக்கு உள்ளாடி என்றைக்குமே இருக்கக்கூடாது. ஏன்னா மதிப்பிற்குரிய சீமான் அவர்களே வந்து நான் வந்து ஒரு இலங்கை தமிழ் பெண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அவர் கல்யாணம் பண்ணியிருக்கிறதோ எம்எல்ஏ பொண்ணு தான். கடவுள் மறுப்பு பேச்சாளர் அவர் பேசுகிறாரு. ஆனால் முருகன் கோயிலில் போயிட்டு அவருக்கு அவருக்கு வந்து குழந்தைக்கும் அவருக்கும் முருகன் கோயிலை வச்சு தான் அவர் திருவிழா கொண்டாடுறாரு. இங்கே கேட்பவர்கள் கேட்பவர்கள் இருக்கிறாங்க. அவங்க என்னதை கேட்குறாங்களோ அதுபடியே நடக்கும்.
அப்போ வந்து அவர் அரசியலுக்காக மக்களை திசை திருப்புவதற்காக ஒவ்வொரு இடத்துலையும் மாற்றி மாற்றி பேசுறாருன்றீங்களா?
அது அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து, மக்கள் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வந்து சீமான் இப்படி பேசுகிறாரு, கேட்டுட்டு ஒரு கூட்டங்கள் அது பின்னாடி போகலாம். நாளைக்கு விஜய் ஒன்று பேசுகிறாரு, கூப்பிட்டுட்டு அது பின்னாடி போகலாம். ஆனால் எந்த தலைவர்கள் நல்லது பண்ணுறாங்களோ அவங்க பின்னாடி கண்டிப்பாக நிற்கலாம். அது சீமானா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், ஸ்டா மதிப்பிற்குரிய ஸ்டாலினா இருக்கட்டும், மதிப்பிற்குரிய எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், யாருனாலுமே நிற்கலாம். அதில் எந்த தவறும் இல்லை.
விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்காரு, அவர் ஆட்சியை பிடிச்சிட்டாருன்னா மக்களுக்கு நல்லது பண்ணுவாருன்ற நம்பிக்கை கொஞ்சமாவது இருக்கா உங்களுக்கு?
ஏன்னா கண்டிப்பாக இருக்கான்னுலாம் நீங்கள் கேட்டிங்கன்னா நம்பி தான் ஆகணும். ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் வரும்போது இதே கேள்வி தான் எல்லாருமே வச்சுருப்பாங்க முதல் தடவை வரும்போது. அப்புறம் வந்து கருணாநிதி அவர்கள் வரும்போதுமே கருணாநிதி அவர்கள் வரும்போதுமே இந்த கோட்பாடை தான் எல்லாரும் வச்சுங்க. மதிப்பிற்குரிய அம்மையார் வரும்போதும் அவங்க முதல் டைம் வாராங்க, நல்லது பண்ணிடுவாங்களான்னு கேட்டீங்க. இப்போ விஜய் வாராரு, நம்புவோம், நல்லபடியாக நடக்கும், அவ்வளோதான்.
இல்லை, பல பேர் வந்து புதுசாக ஒருத்தங்க வரும்போது கேவலமான விமர்சனம் பண்ணுறாங்களா, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன? அதாவது திமுக அதிமுகவை தாண்டி இன்னைக்கு நடிகர்களில் கூட பார்த்தீங்கன்னா போஸ் வெங்கட் அப்படின்றவர் வந்து இவன்லாம் ஒரு ஆளா, இவன்ட்டெல்லாம் நான் அரசியல் பண்ணணுமா அப்படின்ற மாதிரிலாம் தரக்குறைவான கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. அவரும் ஒரு சக கலைஞர். இதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
இங்கே வந்து நீ ஒரு கட்சியை நம்ம நம்புகிறோம், இந்த கட்சிக்கு நம்ம ஓட்டு போடுறோம், இந்த கட்சிக்கு ஓட்டு போடலங்க தனிப்பட்ட விருப்பம். ஆனால் தனிப்பட்ட நபரை தனிப்பட்ட காரணங்களுக்காக விமர்சிப்பது வந்து தவறு. இதே ம மதிப்பிற்குரிய போஸ் வெங்கட் வந்து இப்போ வந்து dmk தலைவரையோ admk தலைவரையோ சீமான் அவர்களையோ அவரால் தாக்க முடியாது. ஓகே, இது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு ஃபீல்டுக்குள்ளே இருக்கிறாங்கன்னா அதுக்கான மரியாதையை தனியாக கொடுக்கணும். இதே நாளைக்கு விஜய் வின் ஆகி நல்லபடியாக செஞ்சுட்டாருன்னா இவர் பேசின கருத்துக்களை வாபஸ் வாங்கிப்பாரா?
சீமான் அவர்கள் விஜய் அவர்களை தொடர்ந்து கூத்தாடியால என்ன பண்ண முடியும்னு ஒரு கேள்வி எழுப்பிட்டே இருக்காரு. இது சரியான கேள்வின்னு நினைக்கிறீங்களா?
ஆ இல்லை, இது ஜனநாயக நாடு. இங்கே வந்து இந்த தொழில் உள்ளவங்க தான் அரசியலில் நிற்கணும்னு ஏதாவது ஒரு சட்டங்கள் இருக்கா? கிடையவே கிடையாது. மதிப்பிற்குரிய சீமான் அவர்களுமே ஒரு கூத்தாடி தானே. அவர் வந்து ஒரு கலெக்டரோ ஒரு ஐபிஎஸ் அதிகாரியோ இல்லவே இல்லை. அதுலேருந்து அவர் அரசியல் வரல. சீமான் என்பவர் ஒரு கூத்தாடி தான். ஒரு கூத்தாடிகளை பற்றி அவர் பேசுனா அது மிகப்பெரிய தவறு. இந்த உலகம் ஜனநாயக நாடு. இங்கே யாருனாலும் எந்த எலெக்ஷனாலும் நிற்கலாம், எந்த தொழிலில் உள்ளவங்களும் நிற்கலாம். இங்கே வந்து மதிப்பிற்குரிய சட்ட மாமேதை அம்பேத்கர் ஐயா அவர்கள் வந்து இந்த தொழில் செய்தவர்கள் மட்டும்தான் அரசியல் நிற்கணும்னு எந்த இடத்துலையும் அவர் சொல்லலை, எழுதவும் இல்லை. கூத்தாடிகள் மட்டும் இந்த எலெக்ஷனில் நிற்கக்கூடாதுங்கிறதெல்லாம் வந்து முட்டாள்தனமான பேச்சு.
தம்பி வணக்கம். வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் அப்படின்ற ஒரு மாஸ் நடிகர் வந்து அரசியலுக்கு வராரு, பல எதிர்ப்புகளை தாண்டி வராரு, அவரால் ஜெயிக்க முடியுமா?
சார் வணக்கம் சார். ஆ ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக முடியும் சார்.
எதை வச்சு சொல்கிறீங்க?
ஏன்னா மக்களோட மாற்றம் வந்து இப்போ தெரியுது, எல்லா இடத்துலையுமே தெரியுது.
ஆ,
நானே வந்து ஒரு தல ரசிகர், விஜய்க்கு வந்து நான் வந்து சப்போர்ட் கொடுக்குறேன்.
நானே இப்போ வந்து வாக்காளர் உரிமை வந்து நானே பதிவு பண்ணியிருக்கேன். நானே வந்து உறுப்பினர் கார்டு வாங்கி வச்சுருக்கேன். ஆனால் வரணும், அவர் வந்தால் மாற்றம் தெரியும் என்னென்ன. மக்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. இப்போ இதில் கூட போட்டிருந்தாங்க, விக்கிரவாண்டியில் வந்து போட்டிருந்தாங்க. அதிலே தெரியும், அதிலே நிறைய பேருக்கு எப்படி என்ன தெரியும் தெரியும். அவரே சொன்னார், யாரையும் நாங்கள் தாழ்த்தி பேசுகிறதுக்கெல்லாம் இங்கே வரல சரிங்களா அப்படின்னாரு. கண்டிப்பாக வந்து அவர் பேசுனது, அவர் குறிக்கோள் எல்லாமே வந்து கொள்கையெல்லாம் கரெக்டாக இருக்குது.
இல்லை, அவர் வந்து யாரையும் தாழ்த்தி பேச வரல அப்படின்னு சொன்னார். ஓகே, அவருடைய பெருந்தன்மையை பாராட்டுது.
ஆமாம், ஓகே.
ஆனால் நிறைய பேர் அவரை தாழ்த்தி பேசிகிட்டு இருக்காங்க. சமீபத்தில் கூட அண்ணன் சீமான் அவர்கள்
நல்லதுன்னு நல்லதுன்னு பண்ண வந்துட்டாலே ஃபஸ்ட்டு நம்மளை வந்து மட்டத்தட்டி தான் பார்ப்பாங்க சரிங்களா.
ஆ
அதுக்கப்புறம் தான் தெரியும்.
இப்போ ரெண்டு பெரிய அரசியல் கட்சிகளை தாண்டி விஜயால ஜெயிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக முடியும். ஏன்னா இளைஞரோட சப்போர்ட் எல்லாமே ஃபுல் சப்போர்ட் எல்லாமே அவங்களுக்கு இருக்குது.
இளைஞர் இளைஞர்கள் மட்டும் ஓட்டு போட்டால் விஜயால் ஜெயிக்க முடியுமா?
இல்லை, இப்போ இருக்கிற டோட்டல் மொத்தமாக தமிழ்நாட்டில் வந்து இளைஞர் தான் சார் கூட சரிங்களா.
ம்
இளைஞர் அவங்க எல்லார் வீட்லேயுமே இளைஞர் இருப்பாங்க. சின்ன பையனுக்கு ஒரு ஓட்டு உரிமை இல்லைன்னா கூட அவன் வந்து அப்பாவோட சொல்லுவான், அப்பா எனக்கா விஜய்க்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லுவான். அப்போ என்ன சொல்லுவாங்க, அவங்களே இருந்தாலும் சரி ரைட்டு, நம்ம பையன் சொல்கிறான், அவரோட கொள்கையெல்லாம் கரெக்டாக இருக்குது, சரி ரைட்டு நம்ம பையனுக்காக நம்ம போடுவோம், கண்டிப்பாக அடம்பிடிச்சே போட வைப்பாங்க ஓட்டு சரிங்களா. அதுலேயே ஓட்டு விடுவோம்.
சீமான் வந்து ஒரு கருத்து வைக்கிறாரு, இந்த விசில் அடிச்சான் குஞ்சுங்களுக்கு என்ன அறிவு இருக்கு, எல்லாம் சின்ன பசங்க.
ம் ஆமாம் ஆமாம்
சீமான் இருக்காருல்ல, நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர், அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, விஜய் கிட்ட இருக்கிறவரெல்லாம் விசில் அடிச்சான் குஞ்சுங்க, எல்லாம் சின்ன பசங்க, அவனுங்களாம் என்ன பண்ண முடியும்னு கேட்கிறாரு.
சரி.
அவருக்கு என்ன ரிப்ளை தர விரும்புறீங்க?
ஃபஸ்ட்டு வந்து கூத்தாடினே வந்து சொன்னாங்க சரிங்களா. கூத்தாடினே வந்து சொன்னாங்க. கூத்தாடி வந்து எம்ஜிஆரே கூத்தாடியாக இருந்த அந்த வந்தவர் தான் சரிங்களா. அதனால் மற்றவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம காதில் அது எடுத்துக்கணும் சரிங்களா. அவரோட கொள்கை கரெக்டாக இருக்குது,
அப்போ இருபத்தி ஆறில் வருவார் அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்கு இல்லையா?
இருக்குது நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை இருக்குது.
ஆ
நம்பிக்கை வச்சா தானே ஜெயிக்க முடியும் சரிங்களா. எல்லாருக்குமே நம்பிக்கை இருக்குது. ஒரு ஒரு நூற்றில் ஒரு தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் வந்துடுவார். ஒரு பர்சன்டேஜ் வேணால் பார்க்கலாம்.
அதாவது விஜய் அவர்கள் வந்து ஒரு மாசான நடிகர், நல்லா நடிப்பார், நல்லா டான்ஸ் ஆடுவார், நல்லா ஃபைட் பண்ணுவார்.
நடிகருக்காக பா நடிகருக்காக நான் சொல்லலை, இப்போ அவரோட கொள்கை வந்து கரெக்டாக கொடுத்துருக்காரு.
ஆ
ஏன்னா அரசியலேருந்து ஸ்டாலினோ இல்லை எடப்பாடியோ இபிஎஸ்ஓ ஓபிஎஸ்ஓ யாருமே கிடையாது. கொள்கை வந்து கரெக்டாக இருக்குது. ஏன்னா அவர் நிறையா படத்துலேயே எடுத்து காட்டிட்டார், இது மாதிரி தான் அரசியல் இருக்குது அப்படின்ட்டு.
படத்தில் காட்டுறதையும் நிஜ வாழ்க்கையில் அதை நடைமுறைப்படுத்த முடியும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக முடியும், அவர் வந்தால் முடியும்.
அவர் வந்தால் முடியும். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் அரசியலுக்கு வர முன்னாடி பல பொய்யான தகவல்களை பரப்புகிறாங்க.
நான் உறுதியாக சொ நான் ஓகே
அதே மாதிரி விஜயும் ஏன் பரப்பிட்டு வரக்கூடாது? அவருடைய கொள்கைகள்னு சொல்கிறீங்கல்ல, இன்னைக்கு பல பேர் அரசியலுக்கு வர முன்னாடி தல பல கொள்கைகளை சொன்னாங்க.
ம்
அந்த கொள்கைகள் நிலைநாட்டுறது கிடையாது.
நிறைவேற்ற ஆ கண்டிப்பாக நிறைவேற்ற இதில் இல்லை. இதான் நம்ம ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமே.
வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம். நீங்கள் தல ரசிகர் அப்படின்னு சொல்கிறீங்க, உங்களை மாதிரி நில நிறைய தல ரசிகர்கள் வந்து விஜய்க்கு ஆதரவு கொடுப்பாங்களா?
ஆமாம், கண்டிப்பாக கொடுப்பாங்க கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து தல ரசிகர்களுக்கு வந்து த தளபதியை பிடிக்காது, தளபதி ரசிகர்களுக்கு வந்து தலையை பிடிக்காதுன்ற மாதிரி போய்கிட்டு இருக்கு.
ஆ கண்டிப்பாக தமிழ்நாட்டிலே தல தளபதி தான் கூப்பிடுவாங்க.
ஓகே.
இன்னுமே வந்து அப்படி தான் வரும்.